ஏய் ஏய் பொம்பளை பிள்ளை அவுத்து போட்டு இருக்கலாமா?
என் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
எதுல வரது சொல்றது?
மேல காமிச்சா பொங்கல் வாழ்த்து.
என்னப்பா சரி ம்
என்னம்மா நடக்க முடியலையா?
இருந்து இறங்கணும்ல.
காலெல்லாம் வலி எடுக்க மாட்டேங்குது. அப்பா காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு. காவல் கண்ணு கருத்துமா இருக்கணுமா?
உங்களுக்குன்னா நீங்க நீங்க என்ன முதல்ல உட்காந்துருக்க மாதிரி வந்திருக்கீங்க, காட்டுக்கு போறது மாதிரி இருக்கு.
ஆமா, வள்ளியம்மா கூட துணைக்கு போகணும். காட்டு காவலுக்கு போறோம்னா ஏன் போறோம்?
ஏன் போறோம்?
காதல் பண்ண.
நீங்க வள்ளியம்மாவும் காதல் பண்றாங்க, நீங்களும் காதல் பண்றீங்களா?
காடு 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 மலை
ஏப்பா மூஞ்சி மோர சாமான் சட்டி இல்லாதெல்லாம் பண்ணது நம்ம பண்றதுக்கு என்னப்பா?
அதானே.
எங்க போனாலும் உங்களுக்கு என்ன எல்லாமா இல்ல, பூராமே இருக்குல்ல.
என்னது காதல் பண்ற வயசுல தாங்க காதல் பண்ண முடியும்.
எல்லாமே
அறுபது வயசுல போய் காதல் பண்ண இந்த வயசுல உனக்கு காதல் தேவையாப்பாங்கிறாங்க.
எல்லாம் ஒரு பருவம் தான்.
ஆமா, சின்ன வயசுல காதல், பத்து பதினோரு வயசுல காதல் பண்ணா காதல் பண்ற வயசான்னு கேக்குறாங்க. அப்ப அந்த பருவத்துல காதல் பண்ணாதான் காதலிக்கிறதுக்கும் கல்யாணம் பண்றதுக்கும் சரியா இருக்கும்.
சரி.
இல்ல நீங்க பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, நீங்க இருக்கிற இருப்புக்கு பண்ணித்தான் ஆகணும்.
ம்
ஏன் நான் காதல் பண்ணா நீ ரொம்ப வருத்தப்படுற என்ன?
அவருக்கு
உங்களுக்கு அடுத்த
அவங்க கொடுத்து வச்சவன்.
அவருக்கு காதல் பண்ண முடியலங்கிற ஒரு வருத்தம் வேற என்ன?
நீங்க பண்றீங்களே அவன்
சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை, சொந்தம் நீ அல்லவா உயிர் வாழும் வரை, என் மூச்சிலும் உன் பேச்சிலும் உன் பார்வை தரிசனம் தினம் தினம். சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை, சொல்லத்தான் நினைக்கிறேன் சொல்லாமல் தவிக்கிறேன், காதல் சுகமானது.
காதல் சுகமானது
வாசப்படி ஓரமாய் வந்து வந்து பார்க்கும் தேடல் சுகமானது. சொல்லாமலே யார் பார்த்தது?
நெஞ்சோடு
பூ பூத்தது மலை சுடுகின்றதே, அடி இது காதலா தீ குளிர்கின்றதே, அடி இந்த மாற்றங்கள் உன்னாலே உருவானதா?
அடி அது காதலா.
காதல் வந்தது கண்ணியினுள்ளே, காதலை யாருக்கும் சொல்வதில்லை. புத்தகமூடிய மயிலிறகாக புத்தியை மறைத்தால் தெரிவதில்லை. நெஞ்சே என் நெஞ்சே செல்வாயோ அவனோடு, சென்றால் வரமாட்டார் அதுதானே பெரும்பாடு. தன்னன்னாதினம் திருமண மலர்கள் தருவாயா, தோட்டத்தில் நான் வைத்த பூச்செடியே, தினம் ஒரு கனியை தருவாயா, வீட்டுக்குள் நான் வைத்த மாதுளையே, மலர்வாய் மலர்வாய் கொடியே, கனிவாய் கனிவாய் மரமே, நதியும் கரையும் அருகே, நானும் அவனும் அருகே, பிறந்த இடம் புகுந்த இடம் வேறு இல்லை, ஞாயிறுக்கும் திங்களுக்கும் தூரமில்லை, உன்னை நினைச்சு நினைச்சு உருகி போனேன் முருகா.
அத்தியோரா மகமர ராசா மாமனாரு வச்ச மரம்
ஏ மச்சியோரம் மாமா மரம் ரசா மாமனாரி வச்ச மரம்
மகதாய்க்கு ஆசைப்பட்டு
ஓ மாங்காய்க்கு ஆசைப்பட்டு.
மாமனார வச்சுக்கிட்டேன் மாமனார.
ஏய் என்னம்மா சூப்பர், என்ன பரவாயில்ல. சரி சூப்பரா இருக்கு. ஆகா எப்படி அருமையா இருக்கு. இப்ப பாரு, செல்வராசு தூக்கிட்டு முடிச்சிட்டாப்ல பார்த்தேன்.
ஏய்
எதுக்கு இந்த உடம்பு ஜெயமாமாக்கு மட்டும்தான்
மறுபடியும் அதே மாதிரி
அம்மா மாதிரி எங்க ஆக்குறாப்ல நல்லா காட்டிடுங்க அம்மா.
அப்படியா? மத்தியோரம்
மக்கியோரம் வாங்க மாமனாரி வச்ச மரம். ஆஹா
ஆகா சூப்பர்மா.
என்னம்மா
என்ன நடுவுல நல்ல மச்சான் வேற இருக்கு, அது வேற அந்த தொப்புள் வேற நாலு கிணறு மாதிரியே தெரியுது எங்க கண்ணு.
அம்மா
கோவக்கார மச்சானும் இல்ல, ஏ மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல,
கோவக்கார மச்சானும் இல்லை, ஓ மச்சா கொடுமச்சைய மச்சானும் இல்லை.
கோவக்கார.
அப்படி ஏய் பொம்பளை பிள்ளை அவுத்து போட்டு இருக்கலாமாம்மா?
என் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
எதுல வந்து சொல்றது?
மேல காமிச்சா பொங்கல் வாழ்த்து, கீழே காமிச்சா தீபாவளி வாழ்த்து, நடுவுல காமிச்சா குத்தாண்டு வாழ்த்து.
கீழே
வந்து ரெண்டு குத்து குத்திட்டு போங்க.
எப்ப இடம் சொல்லு, எந்த நம்பர், எந்த ரூம்பு?
நாளைக்கு வா குமாரலாஜுக்கு இருபத்தி ஏழாம் நம்பரு.
ஆமா
படிக்கிற நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் எப்படி இருக்கணும் சொல்லு.
யார்கிட்ட இருக்கிறீங்க?
உன்னிட்டு தான் இருக்கலாம் இருக்கிறேன்.
இப்படித்தான் சொல்றீங்க. காலைல பெட்டி எடுத்து கிடா தெறிக்க ஓடி போயிடுறீங்க.
என்னம்மா செய்யறது, போகணும்ல அப்புறம்.
மிருதங்கார
ஓடி எடுவட்ட முண்டா
ஓடி வரா விளக்கமாறு பிஞ்சு வரும் அந்த கருவாப்பழ மோரை குடுக்கி முட்டையை கடுக்கி சர்பத்தை குடுக்கி ஓடின்ற வாடின்ற
சே ஆமா, பெட்டிக்கார்ட்ட போயிட்டு அப்புறம் என்னைக்கு வந்து என்ன விளங்குமா?
குடிச்சிட்டு தானே வந்தேன். ஆல்ரவுண்டு.
என்னம்மா
என்னம்மாவா என்ன ஒரு மாதிரி நோங்குறீங்களா? என்னவா இருக்கு கஞ்சா?
பார்த்ததுல இருந்தே எனக்கு அப்படி தாண்டி இருக்கு.
ஏய் போட்டுட்டு வந்து ரெண்டு ரெண்டு இழுப்பு
ஐயோ ஐயோ
கஞ்சா கஞ்சா போட்டான்னு வச்சுக்க.
இழுத்தாரு.
ஆ வயசுட்டுக்காரர் நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு காலையில் ஒரு எட்டு மணிக்கு மானாமரில் ரூம் போடுவோமா?
வந்து சொருவுங்க அந்த வயர் எடுத்து
ம் சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா,
அதோட செட்டை வைக்க வேண்டியதே மாமா.
செட்டை விற்கிறியா மாமா?
ஏய் ஆத்தாடி, எதை மறைக்கணுமோ அதை பூரா தெரியுது. இப்ப எதுக்கு
ஆனா ஏ உனக்கு போறாமே இருக்கு அவளுக்கு அப்படி எப்படி இருக்குன்னு பாரு.
ஏய் அதை காட்டிலையும் அவளுக்கு பெருசு மனசு மனசு மனசு.
ஆஹா, எங்களுக்கு பிடிக்கல, ஒப்பல.
என்ன இதுக்கு முன்னாடி வர்ணிச்சு வர்ணிச்சு பேசுன, இப்ப அவளை பார்த்தோன்னே ஆத்தாடி
அவளுக்கு வஞ்சம்லாம் இருக்கு,
எப்படி
ஆம்பளை புத்திங்கிறத நிரூபிச்சுட்ட பாரு.
கண்ணு குளிர்ச்சியா இருக்கு,
அவளுக்கு வஞ்சம்லாம் இருக்கியா?
கண்ணுக்கு குளிர்ச்சியான அப்புறம் இப்படி வந்தா
இன்னும் எதுவும் குறையிலையே.
உன் வாய மூடுங்களா. ஆமா ஆத்தாடி, ஆண்டைய ஒட்டுமொத்த அழகையும் வச்சு அடிச்சிருக்கேன்.
சரி அடிச்சிருக்கேன் நான். எங்க அப்பா அடிச்சனா நான் வெளியே வந்தேன்.
சரி, நாங்கெல்லாம் ஜாக்கெட் தைச்சா லூசா தைக்கிறாங்க, ஆனா நீ எல்லாம் நல்லா தைச்சிருக்காங்களே.
ம் சரி, கண்ணை குத்துற மாதிரி இருக்கா? வானத்துல போற ராக்கெட் மாதிரி. நீங்க அளவு செய்து கொடுப்பீங்க.
அன்னைக்கு அன்னைக்கு இவர் தைக்கும் போது, இந்த பொண்ணு தைக்கும் போது மட்டும் ஞாயிற்றுக்கிழமை லீவு, லீவுல தான் போவா.
நீங்கெல்லாம்
அப்பதான் இந்த பட்டன் வைக்கிறேன் பூரா வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஆமா ஆ ஆமா, இப்படியே போய் நிற்பேன்.
டெய்லர் மட்டும் இருப்பாரு, ரொம்ப அடைச்சுக்கிட்டு அளவு எடுப்பாரு.
இளைய படுக்க போட்டு படுக்க போட்டு விழுந்துகிட்டு அடிப்பாரு தையல் மிஷின்ல துணிய.
எதுல
இழுத்து சொல்லு
ஆத்தாடி.
சரி
ஆமா, மூட வேண்டியதெல்லாம் மூடாம இப்படி காட்டிட்டு இருக்கே, அது எது எதுக்கு அது இடைஞ்சலா இருக்கு?
அது இருக்கட்டும்.
அந்த தாவணி கழட்டி போட்டு.
உன் பேர் என்ன?
என் பேரு என் பேரு மணிமேகலை.
என் பேர் என்ன தெரியுமா?
என் பேர் என்ன?
திசை காட்டி.
திசை காட்டியா?
ஒவ்வொரு ஊருக்கும் திசை காட்டுவேன்.
இப்ப நீங்க திசை காட்டுவியா?
இப்ப என்ன ஊர் இது?
இது முல்லைக்குளம்.
முல்லைக்குளம். இங்கிருந்து நேரா கட்டிக்குளம் போகணும்.
எப்படி போறது?
வழி சொல்லவா?
வழி சொல்லு.
கட்டிக்குளத்துல இருந்தா இப்படியே நே
டேய் டேய்
கட்டிக்குளத்து நேர முத்தனந்தல்.
அந்த பிள்ளை அந்த நீ இந்த நீ சொல்லுமா.
அத நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
போதும் போவோம் வேலையை.
முத்தனந்தலுக்கு சுத்தி தான் போகணும்.
வளச்சு வளவு ரோடு.
முத்தனந்தல் இருந்தா
ஏய்
சேலம்
ஆனா அந்த
மைக்கிற ட்ரெஸ் இருக்கிறியா?
சேலம் சேலம் சங்கு.
மைக்கில ஏத்தி நாங்க வாய வச்சு பேசுவோம்.
ஏன் ஆன போய் முட்டுது?
அங்க போய் மதுரைக்கு அந்த ஆமா ரிங் ரோடு வருதுல, மதுரைக்கு எப்படி போனது தெரியுமா?
ரிங் ரோடு, ரிங் ரோட கட்ட முட்டுது.
எப்படி?
நேர நேர கடை கடன்னு போய் இப்படியே
மதுரைக்கு இப்படி. ஆமா மிருதங்கர்
எங்க
சரி, பொம்பளை ஏன்னா அச்சம் மடம் நானும் பைப்போட இருக்கிறது இல்லையா?
ஆசைப்படுறாரு. நீ ஏன் ஒரு மாதிரி செய்யுமா? அவரு
ஏய்
ஏமா நேர மதுரைக்கு வழி சொல்லிக்கிட்டே வாங்க. நான் டிரைவரு, நான் தான் டிரைவரு, ரூட்டு வந்துடுறேன்.
நீ
மதுரைக்கு வழி சொல்லி.
நீ இந்த வடிவே வடி வடிவேல் படத்துல உன் பொண்டாட்டிய முன்னாடி அனுப்பு, வண்டி எப்படி போகுதுன்னு மட்டும் பாருங்க.
ரூட்டா நான் சொல்றேன்,
நாளை நீ தானே கொளுத்துப்படியே ஒழுங்கா உட்காரு.
ரூட்டு தானே. பெரியார் பஸ் வந்து போங்க, நிப்பாங்க.
ஏய்
உன்னை பார்த்தோன்னே என் மனசு எப்படி தெரியுமா?
எப்படி இருக்கு?
பூ எடுத்து வைக்கணும் பின்னால மாதிரி.
எல்லாரும் பின்னாடி தான் வைப்பாங்க, அப்புறம் முன்னாடியா கட்டி தொங்க விடுறது.
ஒரு கவிங்க அப்படி சொல்லியிருக்கான். எப்படி தெரியுமா?
சரி,
நான் பூ எடுத்து வைக்கணும் பின்னால,
அத வைக்கிறப்ப
நம்ம நீ முக்கனு தன்னால.
சொக்கணும் தன்னால.
நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, நான் வைக்கிறப்ப சொக்கனு தன்னால. நீ மச்சான் மச்சான் ஓ மல்லிகை மச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான், வச்சது சொன்னது என்னாச்சு?
எடுத்து நாம் எடுத்து நாம் எடுத்து வைக்கணும்.
வைக்கணும் பின்னால. அத்தமாக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதா சரிதா
அத்தனை இழுத்தமும் கத்துக்கணும்.
சுகந்தா சுகந்தா
அத்தமாக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதா சரிதா
அத்தனை இழுத்தமும் கத்துக்கணும்.
சுகந்தா சுகந்தா
சந்தனி சந்தனந்தா இங்கு ஒரு பெண்ணாச்சு, என்ன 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 முந்தா ஆசை வந்து முந்த ஓ முந்தானைய இழுக்கட்டுமா,
ஆ ஆ ஆ சும்மா இரு
ஒரு முத்தாரந்தா கொடுக்கட்டுமா,
கொஞ்சம் பொறு.
அடிப்போமே கண்ணே பொண்ணே இங்கே வா.
ஆ
எடுத்து
ஆ
எடுத்து வைக்கணும்.
ஆ
ஆ,
ஆ
ஆ,
ஐவா ஐவா ஏய்
லா, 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 லா.
லா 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 லா
லா, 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 லா.
ஆ ஆ
ஆ, ஆ, ஆ. எவனா கடப்பாறை வச்சு குத்திருக்காங்க. பத்து வீர பட்டது தொட்டதுன்னா
சுடுதா சுடுதா
ஆசையோட அச்சமும் வெக்கம் வந்தா,
வருதா வருதா
பத்து வீர பட்டது தொட்டதுன்னா
சுடுதா சுடுதா
ஆசையோட அச்சமும் வெக்கம் வந்தா,
வருதா வருதா
சொல்லுகிற சேலை கட்டி இங்கு ஒரு பெண்ணாச்சு, என்ன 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 முந்தா ஆசை வந்து உண்டா ஓ கண்ணாமடி
ஆ ஆ ஆ
அளக்கிறது
என் மேலேதான்
ரெண்டு கையால தான் அமுக்குறது.
உன் மேலேதான்.
பூவே கண்ணே பொண்ணே இங்கே வா வா.
எடுத்து வைக்கணும்
நான் பூவே எடுத்து வைக்கணும் என்னால
ஏ ஆ ஆ
அட வைக்கிறப்ப சொக்கணும் கண்ணால.
ஆ.
நன்றி நன்றி, வணக்கம்.
ஏய், என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி உக்குறீங்க என்ன மாதிரியா?
அந்த மாதிரி இருக்கையில ரொமான்ஸா இருந்தாதாங்க நல்லா இருக்கும்.
சரி, அம்மா பாத்தியா?
நீ பாத்தியா?
நான் பார்க்கல.
நானும் பார்க்கல. அம்மாவை கூப்பிடணும்,
அம்மா வாங்கோ, நேரமாச்சு.
விஷயத்தை சொல்லணும்.
அம்மா சீக்கிரம் வாங்கோ.
அம்மா அம்மா அம்மா. அந்த வேகத்தை தாண்டி வர முடியல. மல்லிகையே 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 தூதாக போ,
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ,
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்ந்து போ,
நோய் கொண்டு நான் திருநூலாகிறேன்,
ஒரு நூலாகிறேன்
தெரியாமலே
போலாகிறேன்
தாங்காது
என் தூங்கா
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்ந்து போ.
சந்திரனும் சுட்டதும் எங்கே, சந்தனமும் போனது எங்கே?
சுட்டதும் இங்கே, சந்தனமும் போனது எங்கே?
ஒற்றையில நிற்கிறேன் கண்டேன், நித்திரையும் கெட்டது. ஒற்றையில நிற்கிறேன் கண்டேன்,
நித்திரையும் கெட்டது.
மணிக்குயில் பாடும் இசை பாட்டு தருவாயோ, தனிமையில் நானும் ஒன்று கேட்டால் வருவாயோ, மீண்டும் மீண்டும் நீ அதை கேட்கத்தானமா.
தனிமையில்
மல்லிகையே மல்லிகையே தூதாகி போ,
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்ந்து போ. தந்த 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 என் மனது என்னிடமில்லை,
ராத்திரியில் செல்போன் தொல்லை,
என் மனது என்னிடமில்லை,
ராத்திரியில் செல்போன் தொல்லை.
செண்பகமும் மல்லிகை மொட்டும்
வந்து வந்து வாசல்
செண்பகமும் மல்லிகை மொட்டும்
வந்து வந்து
மணிக்குயில் பாடும்
குரல் போட்டு வருவாயோ,
தனிமையில் வந்து
ஒன்று கேட்டால் தருவாயோ.
ஆடி பாடத்தான் மனமாசை கேட்குதே.
மல்லிகையே மல்லிகையே
சொல்லி வரும் தென்றலையே நீ சேர்ந்து போ, நோய் கொண்டு நான்
ஏ
தாங்காது இது தாங்காது, மல்லிகையே மல்லிகையே சூடாக போ, சொல்லி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ.
அம்மம்மா
அம்மம்மா அந்த மலையில ஏறி வரணும் அம்மா. இப்படி ஒரு நடிக்கிறீ
ஆமாப்பா, அப்படி இருக்குப்பா, கல்லா கிடக்குமா.
அம்மா
கல்லு முள்ளும் மேடுதான்.
காலுக்கு மெத்த
வணக்கம் சொல்லிட்டியா அம்மாட்ட?
அம்மா வணக்கம்மா.
நல்லா இருக்கா? நீடோடி காலம் வாழ வேண்டும். யாரு இவ? யாரு?
அண்டா காகசம் அபு காகுசம் திறந்து டீசை வணக்கம்.
ஆமா,
சரி, பணிவு, நல்ல பணிவு.
நம்ம ஊர் அஞ்சரைப்பட்டி.
முந்தான எடுத்து மேல போடுறீங்க.
இந்தானியா நீங்க யாரு?
மேல போட சொன்னேன். நான் வந்து தலைவி, இடத்துக்குரிய தலைவி.
இவ யாரு? இவ உங்களுக்கு
அவள் எப்பயுமே எனக்கு உயிர் தோழி, எரும மாடு
அப்ப நானா மயில் தோழியா?
நீ பிராய்லர், உன்னைய
மதிப்பிற்குரிய தோழிடி.
எருமை மாடு மதிப்புக்குரிய தோழியா?
பார்க்கையில பிராய்லர் கோழி மாதிரியே இருக்கு.
சரி, நான் மேல போடுறேன்.
சரி இருக்கட்டும்.
இந்த மேல போடு, வானத்தை மறத்திடாத, மறந்துடாத.
ஆமா, என்ன அப்படி உன்னைய தோள் மேல போட சொன்னா என்ன சொல்ற?
நீங்க தான் மேல போடுறீங்க. சரி, இதை முதல்ல சொல்லுவோம்.
தோள் மேல தோள் மேல் அறிவு உன்னுடைய தோள் மேல போடுறீங்க. தோள் மேல தோள் மேல
பூமான பூமான
கலங்குதுன்னு யாரால? ஏய்
கம்மனவள் எதுக்கு வரல வர்ற?
சரி இருக்கட்டும், நல்லா இருக்கா? நீடோடி காலம் வாழ வேண்டும். உனக்கு ஆசீர்வாதம் செய்கிறேன்.
சரிம்மா
அப்பா உன்னிடம் வந்தாரா?
வந்தாரு.
என்ன சொன்னாரு?
முத முத காட்டிக்கிட்டு போறான்.
ஏய், திறமையை காட்டிக்கொண்டு கண்ணன் கருத்துமா?
காட்டுக்கு போறான். பறவை எல்லாம் வரும்.
சரி, வானம்பாடி பரவாயில்ல.
மானம்பாடி, காலம்பாடி, ரப்பர் பாடி, முண்டா பாடி, கடைசி டெட் பாடி.
யாரடி அறிவட்டவளே. அப்பா வந்து விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காரு. கண்ணு கரும்பு திணைக்காட்டுக்கு செல்ல வேண்டும், ஆக திணை காவலுக்கு செல்ல வேண்டும், நந்தவனத்துக்கு போக வேண்டும்.
ஆ ஆமா ஆமா.
ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, அப்படி சோ சோ சோன்னு கையில் கையில் கவனை கொண்டு கையில் கவனை கொண்டு முருகனுடைய ஓம் என்ற வர்ண பொருளால வானம் பாடி வரும் பறவைகளை கானத்தால வந்து சொல்லிருக்காரு.
சோ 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 ஒரே விரட்டு உங்க மனசு. ஆ
கண்டிப்பா
அப்படிதானே? வந்தோடனே பறவை வந்துட்டு நல்லா இருக்கும்.
சரி வராது.
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த இடத்துல ஆடி பாடி சந்தோஷமா காவலுக்கு போகும்.
சரி, அலுப்பு இருக்காது.
ஆடி பாடி விலகிட்டால் அதுல ஆடு மட்டும் சேராவிட்டால் என்னடி என்னடி
என்னடி பிள்ளை வரக்காது.
நல்லா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும்.
நீ நின்று வேடிக்கை பாரு, பிச்சு புரிய ஒண்ணு.
ஆமா, ரெண்டு மைக்குக்கு ரெண்டு பேரும் இருக்கீங்க.
நீ என் பக்கத்துல நின்றியே,
இருக்கட்டும்.
ஆளு பாதி நேரம்.
நீ என் தோழி தானே, வா இங்க வா,
தொண தொண எல்லாரும் சேர்ந்து பேசணும்னா நல்லா இருக்காது.
நீ வா என்கிட்ட வா, நீ அங்க போகாத வட்டு.
உனக்கு மைக் இல்லையாமா?
ஆமா, அவங்கிட்ட போ,
ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கு.
உனக்கு தான் ஒரே மாதிரி.
ஆனா இன்னைக்கு தாண்டி மூணு சேர்ந்து
ஏன்டவா?
ஏய் சரி இருக்கட்டும்.
சரி,
என்ன வருது பக்கம் எப்படி இருக்கு?
எப்படி?
எனக்கு வந்து என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்குமா?
எனக்குலாம் அங்கிட்டு இங்கிட்டு மனசு அழகாயிடுச்சு.
ஏய் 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 பாவம் முடியுமா?
ஏ நல்ல வேலை சேலத்துல அடிக்காம விட்டாங்க.
ஏய் உன்னுடைய மனசு இங்க பாரு இப்படி எடுத்துருக்காங்க.
அப்படியே பின்னு. சரி சரி.
ஒழுக்கம் இருக்கட்டும். என்ன வருது பக்கம் எப்படி இருக்கு தெரியுமா?
ஆமாமா, எப்படி இருக்கு?
அந்த காண வந்த காட்சியை பாருங்க.
எடுத்து காட்டு. உன் மனசு எப்படி இருக்குன்னு எடுத்து காட்டுறீங்க.
சித்தி காண வந்த காட்சி என்ன? வெள்ளி நிலவே கண்டுவிட்ட கோலம் என்ன? வெள்ளி நிலவே
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே,
கண்டுவிட்ட கோலம் என்ன? வெள்ளி நிலவே ஓடி வந்த வேகம் என்ன? வெள்ளி நிலவே நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன? வெள்ளி நிலவே
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே,
கண்டுவிட்ட கோலம் என்ன? வெள்ளி நிலவே நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன? உன் நினைவு மாறி நின்று விட்ட வேதனை என்ன?
என்ன பண்றீங்க? என்ன ஒரு கை சாப்பு.
ஏ நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன?
உன் நினைவு மாறி நின்று விட்ட வேதனை என்ன?
அந்த நிலையாய் என் காதலனை
காண வந்தாயோ,
இதை அறியாமல் பார்த்தவன் திகைத்து நின்றாயோ?
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே,
கண்டுவிட்ட கோலம் என்ன? வெள்ளி நிலவே.
லா, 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 லா,
லா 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 லா. காதல் என்று சொந்தம் என்று அறியவில்லையா? இந்த கண்ணி மன்னம் உனக்கறிக்கணும் ஞானமில்லையா? காதல் என்று சொந்தம் என்று அறியவில்லையா? இந்த கண்ணி மனம் உனக்கறி
நாணமில்லையா?
உன் மோக நிலை மறைந்து விடு வெள்ளி நிலாவே.
அந்த மேகத்திலே ஒளிந்து விடு வெள்ளி நிலா.
காண வந்த காட்சி என்ன வெள்ளிரவே, கண்டனிட்ட கோலம் என்ன வெள்ளிரவே,
கண்டுகிட்ட கோலம் என்ன ஓடி வந்த வேகம் என்ன
வெள்ளிரவே.
ஓரிடத்தில் இருப்பதென்ன வெள்ளி நிலவே, காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுகிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
வெள்ளி நிலவே.
சரி இருக்கட்டும்டா. ஆரியம் குத்தாலும் காரியம் பறவை
காரியத்துல
ஆமாத்தா போலாம்.
வந்துருச்சு.
ஒற்றைய பற்றி சட்டையை அடிச்சுட்டு முட்டை போட்டாட்டப்பா.
ஒரே ஒரு ஏய் எங்க பேசுற?
பட்டுப்பா வந்துச்சு, ஒற்றைய அடிச்சு சட்டை பட்டு உள்ள போட்டப்பா.
என்ன சொல்ற?
அது சார் ஆளோளம் சாப்பிட்டு போட்டுட்டு போட்டு கிளம்பிட்டுட்டான்.
ஏய் நீ வா. நீ அப்படி பேசலாமா?
ஆளோளம் ஜோ பறவையை விரட்டிட்டு
அவளுக்கு தான் செய்வன கோளாறு.
அந்த கோளாரோட சேர்ந்தா எல்லாரும் கோளாறு ஆக வேண்டியதுதான்.
ஆமா.
சரி அம்மாதான்
ஏய் அப்ப வந்துடலாமா?
பறவையை விரட்டுவோம் விரட்டுவோம்.
மூணு பேரும் சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடி இருக்கோம். ஏய்
நான் அம்மா நான் கை நீட்டுற பக்கம் அவையா நிக்கிறேன்.
நீ இங்கிட்டு வந்துருவா, இங்கிட்டு வா. மூணு பேரும் சேராம சேர்ந்திருக்கோம்.
கூடாம கூடி
அம்மா ஒரு ஒரு விஷயம், பறவை விரட்ட போறோம்.
அப்ப ஆடி பாடி சந்தோஷமா என்னத்தா?
விரட்டதுக்கு அப்புறம் நாரதர் வர ப்ராப்ளம் நறுக்குன்னு ஒரு ஆட்டம்.
அப்படியா?
ஆமா ஆமா, ஒரு ஒரு
ஆடிடலாமா?
நறுக்குன்னா நறுக்குன்னா எப்படி?
அளவுக்கு இப்ப எல்லாருமே ஆடுவாங்க.
அது என்ன நறுக்கு? இல்ல அது என்ன நறுக்குனா சரி.
இல்ல எல்லாருமே ஆடுவாங்க. உங்க கலையரசி யாருன்னு நீங்க பாருங்க.
திருச்சி சேலம் தஞ்சாவூர் தாண்டி பொள்ளாச்சி போனே, அப்படி ராணி போனே நாட்டியமாடி வந்தேன் ஊருக்குள்ளே. அப்படி வேலை பட்டங்கள் பெரியவங்க திருவாரூர் தேரே பக்கம் வாடி திருவிழா உனக்கு சொல்லித்தாடி. அப்படி அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாறே
ஐயா சாமி, ஐயா சாமி, ஐயா சாமி.
நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்த முடி.
தேரோடும் எங்கள் சீரான மதுரையில ஊரோர்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம். அடே இதை பிடிச்சி அமைக்கிட்டா.
ஒழுக்கமா இரு.
ஏய் படம் வந்துருச்சு வரட்டுமா?
வரட்டுங்கம்மா.
ஆலோலம் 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 சாலோலமே ஆலோலோ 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 ஆலோலம் சாலோலமே சாலோலமே ஆலோலம் சோ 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 சோ.
போயிட்டு வருவா. சும்மா இருந்தா வீட்டு பக்கம் வாங்க.
முத மலை ஏறணும், இப்ப வா இறங்குவோம்.
வந்து இறங்கும் வீட்டு பக்கம் வாங்க. ஒரு போட்டு போட்டு போலாமா? வெத்தலை பாக்குங்க. மைசூருக்காரு வரவா? அப்புறம்.